உள்ள போ. ம் போ, தைரியமாக போ, நம்பலாம். ஆ நல்ல பிள்ளை. சப்பா ஒரு வழியாக பிடிச்சாச்சு.
அது இங்கே நான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு, நல்லா சுருண்டு நின்றுக்கிட்டு இருந்துச்சு.
ம் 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 ஆ
இதில் நான் வண்டி ஏற்றுனேன். ஏற்றுனோடனே லேசாக தலையை தூக்குச்சு.
ஆ பெருசாக இருந்துச்சோ?
தலை தூக்குனதுக்கப்புறம் ஆ நல்லா நீளம், நல்ல சரியான நீளம்.
நல்லா பெருசா? நல்லா பெருசு. ஆ டார்ச் எதுவும் வச்சுருக்கீங்களா?
இந்த இருக்குல்ல.
ரொம்ப ஜாமான் நிறையா இருக்குது.
ஆ இல்லை, இதுக்குள்ளே தான் போச்சு.
ஆ இல்லை இல்லை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
இப்படியே ஓவர்
நான் ஃபஸ்ட்டு மொதல் எங்கே இருக்குன்னு பார்ப்போம், என்ன பாம்புன்னு பார்க்கணும். இந்த பாருங்க, இதில் வந்து வண்டியை நிப்பாட்ட வந்திருக்காங்க. ஸோ பாம்பு அந்த கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, ஆளை பார்க்கவும் இதுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஜாமான் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பாம்பு இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா உள்ளேயே தங்கிக்கிறோம். இந்த மாதிரி வேஸ்டேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எலி தவளை வருவாங்க. பாருங்க எவ்வளோ வேஸ்டேஜ். ஸோ இப்போ எவ்வளோ நேரம் இந்த திங்ஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டோம். இப்போ பாருங்கள் என்ன பாம்புன்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய பாம்பு, என்ன பாம்புன்னு பாருங்கள்.
காக்கும் இதுதான்.
ஸோ இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கூப்பிட்றாங்க. தங்கப்பிள்ள பயப்படாதீங்க, அந்த பக்கம் போங்க, அப்படி போங்க. ஆ போ போ, ஆ போங்க போங்க, போ. இடம் இல்லையா உனக்கு? ஆ போயிட்டீங்களா? Very good.
எப்படி தலையை தூக்குது பாரு.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, அந்த ஜன்னல்ல இருந்து என்னம்மா வாய்ஸ் கொடுக்காம இருக்குமா? கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம். அது உள்ளதாங்க இருந்திருக்கு இந்த பாம்பு. ஆ தகரம் அத்தனை தகரம் போட்டு வச்சுருக்கீங்க. உள்ளே கரையாம்பூச்சி போய் சூப்பராக கிடக்கு.
ஆ இருடா இருடா, ஏன்டா பயப்படுற? ஸோ எவ்வளோ ஜாமானை எடுத்து இந்த பாம்பை பிடிச்சிருக்கோங்க. இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோப்ரா. நல்ல வேளை ஒரு டூ வீலர் நிப்பாட்ட வந்தவர் பார்த்துட்டாப்புல. பாம்பு தங்க வச்சுருக்காங்க இவங்களே, அவ்வளோ வேஸ்டேஜ். தயவு செய்து வேஸ்ட்டு பொருளை சந்தில் போட்டு வைக்காதீங்க, இல்லைனா இந்த மாதிரி பாம்புகள் வந்துடுவாங்க. ஸோ வந்துட்டு போகிற பாம்பை நம்மளே தங்க வைக்கிறதுக்கு இடம் கொடுத்துருவோம். உனக்கு வேறு கயிறு வாங்கும் போ, இந்த வீடு நல்லாயிருக்கும். போடா உள்ளே போடா. ஆ போ போடா, சூப்பராக இருக்குடா. ஆ நீ சாப்பிட்ருக்கியா?
ஏ அந்த அம்மா வராங்க.
ம்
நில்லுங்க நில்லுங்க.
அங்கிட்டானா நில்லுங்க, வராதுங்க.
ம் ம் இருங்க வரேன் இருங்க வரேன்.
அண்ணா சடம் போதுமா?
இருடா, ஏன்டா பயப்படுற, உள்ளே போடா.
போ சாமி போ.
ம் உள்ளே போ. ம் போ, தைரியமாக போ, நம்பலாம். ஆ நல்ல பிள்ளை. சப்பா ஒரு வழியாக பிடிச்சாச்சு.
பரவாயில்லையே, அதுவே போயிடுச்சு.
ஆ அமைதியாக இருங்க. இருடா, அந்த கயிறு வந்துக்கிட்டு இருக்குடா உனக்கு.
நீங்க ஒரு நம்பர் கூப்பிட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு அனுப்புங்க, நான் எல்லாருக்கும் அனுப்பிச்சிருவேன்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே, சூப்பராக இருக்குடா இடம். கயிறு வந்துருச்சா?
கர்நாடகமானே
இல்லை இல்லை, நல்ல பாம்பு. ஆ நல்ல பாம்பு, நல்ல பாம்பு. கருணாகம் இல்லை, கருணாகம் இல்லை,
என்னப்பா கயிறு கூப்பிட்டியான்னு கேட்டேன்.
எங்கே இருக்கீங்க அண்ணே?
திருநாறு தான்.
பெரிய சார் சின்னதா?